நாம் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற வழியை காட்டியிருக்குது. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு எடுத்துக்கிட்ட இலக்கியம் பாத்தீங்கன்னா இன்னா நாற்பது. இந்த இன்னா நாற்பது அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து இங்க பேசிட்டு வரோம். அதுல நான் போன முறை பேசிய அந்த தொடர் நிகழ்வுல போன முறை பேசிய அந்த இன்னா நாற்பதை ஒரு சிறு மேற்கோள் காட்டிட்டு அப்படியே இந்த நிகழ்ச்சிக்கு வந்துடுறேன். போன முறை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன்னன் சிறந்த முறையில் ஒரு நாட்டை ஆட்சி செய்யலைன்னா அந்த மக்கள்கள் தடுமாறுவார்கள் அப்படிங்கிறதோட நிறைவு செஞ்சிருந்தோம். இப்ப அங்கிருந்தான் தொடர். இப்ப இந்த மன்னன் சரியாக ஒரு நாட்டை வழி நடத்தல அப்படின்னா அந்த நாடு எப்படியெல்லாம் போகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்து சொல்றாங்க. ஒரு நாட்டு மக்களையும் நாட்டையும் அந்த வளர்ச்சியிலிருந்து அந்த குன்ற வைக்கணும்னா வேற ஒண்ணும் பெருசா செய்ய வேண்டாங்க. அதாவது சண்டை போட வேண்டாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கோல் முடுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் செய்ய வேண்டாங்க. விவசாயத்தை செய்ய விடாமல் தடுத்தாலே அந்த நாடு முன்னேற்றம் முன்னேறாமல் அப்படியே பின்னோக்கிட்டே போகும். இப்ப நீங்க எல்லாம் கேட்கலாம், இப்ப நம்ம நாடு விவசாயத்துலதான் முன்னேறி இருக்கான்னு. சான்றோர் பெருமக்களே, உலகத்துல எல்லா நாடுகளும் விவசாயத்தை வச்சுதான் முன்னேறுறாங்க. விவசாயத்தை தள்ளி வச்சுட்டு எந்த நாடும் முன்னேறியதாக வரலாறே இல்லை. நம்ம இந்தியாவும் விவசாயத்தை வச்சுதான் முன்னேறுது. அப்படிதான் நம்ம அதை இருக்குது. இந்த மண்ணை என்ன பண்றான் பாருங்க, விவசாயத்துக்கே முன்னுரிமை கொடுப்பதில்லையா. அந்த விவசாயிகளுக்கு அடிப்படை என்னங்க? நிலம், நிலத்துக்கான நீர், அந்த நிலத்தை உழுவதற்கான கருவி எருது. இன்னைக்குதான் டிராக்டர், அன்னைக்கெல்லாம் எருதுதான். அந்த எருது எல்லாமே அந்த மக்களுக்கு பயன்பெற விடாமல் தடுக்கிறானா பாருங்களேன். இது ஒரு விவசாயி எப்படி பாதிக்குது அப்படின்னு. அவங்களுக்கு எருது கொடுக்கறது இல்ல, கருவி கொடுக்கறது இல்ல, எதையுமே கொடுக்காம அவங்கள துன்ப நிலையிலேயே வச்சிருக்கானா. அப்படி வச்சிருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த மண் வளம் எல்லாமே குன்றி போகி விடுகிறது. நாட்டில் விலைவாசி உயர்வுக்கு இதுவும் ஒரு காரணமா அமையுது அப்படிங்கிறாங்க. இந்த பாடல் வரிகள் பாருங்க. எருதில் உழவோருக்கு போகிறா மின்னா கருவிக்கண் மாறி புறங்கொடுத்தல் இன்னா திருவுடையாரை செரலின்னா வின்னா பெருவிளையார் கிண்ணா செயல். அதாவதுங்க, இந்த விவசாய பொருள்கள்லாம் எடுத்து இன்னொருக்கு நான் கொடுக்கறேன்னு சொல்லி கொடுக்கறாராமா. அவங்களுக்கு விவசாயம்னாலே என்னன்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு இந்த பொருளின் அருமை தெரியுமா?
இப்போ எனக்கு விவசாயம் தெரியும், விவசாயம் சார்ந்து ஒரு பொருள் என்கிட்ட இருக்குது. என் நண்பனுக்கு விவசாயம் தெரியல, அவர் ஒரு மருத்துவர்னு வச்சுக்கோங்க. அந்த மருத்துவர்கிட்ட கொண்டு போய் நீங்க இந்த விவசாய கருவிகள்லாம் கொடுத்து நீ விவசாயம் செய்ய அப்படின்னு சொன்னா விவசாயம் எப்படி இருக்கும்? அதைத்தான் இந்த மன்னன் செய்யறானா. யாருக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்காம நான் கொடுத்தேன்னு மட்டும் சொல்லிக்கிறது. நான் கொடுத்துட்டேன், விவசாயத்துக்கு இவ்வளவு நிதி கொடுத்துட்டேன், விவசாயத்துக்கு இந்த மக்களுக்கு இந்த உதவி நான் செஞ்சுட்டேன், மருத்துவருக்கு இந்த மருத்துவரையும் அது பாதிக்கும் இல்ல. அப்படித்தான் இந்த செயல்பாடுகள் அமைகிறதாம். கருவிக்கண் திருவுடையாறு செரல் விண்ணாங்கிறாங்க. அடுத்த வரி சொல்றாங்க பாருங்க, சிறை கரும்பின் காந்தோம்பல் இன்னா. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மக்களை எல்லாம் அவன் சிறை வைக்கலைங்களாமா, ஆனால் ஒரு செயலை செய்ய விடாமல் தடையாக ஒரு தலைவனாக நிக்கிறான் பாருங்க. இது சிறையை விட கொடுமைங்கிறாங்க. ஒரு செயலை செய்ய விடாம தடையா நிக்கிறான் இல்ல, இது சிறையை விட கொடுமை. கரும்பு கரும்பை போன்று இனிப்பான மண்ணை விளைவிக்கக்கூடிய விவசாயிகள் மனம் நொந்து நொந்து போகிறார்கள். உரை சேர் பழங்கூரை சேர்ந்தர் ஒழுங்கல் விண்ணா. இவங்க விவசாயம் செய்யல, ஆனா மன்னன் தனக்கான கடமைகளை செய்யல, இயற்கை தனக்கான கடமையை செய்கிறது. எப்படிங்க? அது எப்பவும் போல மேகங்கள்லாம் ஒன்று கூடி, அதான் பழங்கூரை, மேகங்கள்லாம் ஒன்று கூடி மழை பொழிகிறது, அது கூரை வழியாக ஒழுகி வருகிறது, நிலத்துக்கு பயன் பெறாமல் போகிறதே. ஒவ்வொரு மக்களும் வேதனைப்படுகிறார்களாம். இன்னைக்கு கூட பாருங்க, மழை வந்துகிட்டு இருக்குது. நம்ம சொல்றோம் நிலத்தடி நீர் பல்லாயிரம் அடி கீழே போயிடுச்சு கீழே போயிருச்சுங்கிறோம். அதுக்குதான் அரசாங்கம் சொல்லுது மழை நீர் சேகரிப்புன்னு ஒண்ணு. நம்ம வீட்டு குழாய் அடைச்சி எத்தனை நாள் ஆச்சு அந்த மழை நீர் சேகரிப்புனால. அந்த நீரெல்லாம் நீங்க நம்ம முறைப்படி நிலத்துக்கு கொண்டு போனாலே நிலத்தடி நீரை நாம் உயர்த்தி விடலாம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன செய்திக்கு தான். நம்ம தாங்க நாமளும் ஏதாவது செய்யணுங்க இந்த விவசாயத்துக்காக, இந்த நாட்டுக்காக. இந்த ம நாம நீர் சேமிப்பது நம்மளுடைய வருங்கால குழந்தைகளுக்குங்கிறத நம்ம நினைவுல வச்சுக்கணுங்க. அதான் பழங்குறை. அது எப்பவும் தன்னுடைய இயற்கை அதனுடைய கடமையை செய்கிறது. இந்த மன்னன் செய்யல. முறையின்றி ஆளும் மரச்சின்னா விண்ணாங்கிறாங்க. பொதுவா மரம்னாலே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் சொல்லுவாங்க இல்லையா, இவன் மரம் போல் நிற்கிறான் அப்படின்னு. அதுக்கு இருவகை மறை பொருள் இருக்குதுங்க. அதாவது ஒரு மரம் பாருங்க, தூய காற்றை உங்களுக்கு கொடுக்குது. நீங்க வாழ்றதுக்கு மூச்சு காற்று தேவை. தூய காற்று ஒண்ணு கொடுக்குதுங்களா, நிழல் தருது. ரெண்டாவது சுத்தி இருக்கக்கூடிய அந்த கார்பன் அது உட்கொள்ளுது. நீங்கள் அழகாக இருக்கிறதுக்கு பூக்களையும் தருது. அந்த பூக்கள் மூலமா தேனையும் தருது வண்டுகளுக்கு, நமக்கும் தருது.
நாம் பசிக்கு பசியோட இருக்கும்போது பசியை ஆற்றுவதற்கு உண்ணுவதற்கு பழங்களையும் தருகிறது, வீடுகளுக்கு கூரையாகவும் இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த மரம், ஏன் மரம் செயல்படாமல் இருந்தால் என்ன ஆகுவது? துன்பத்தை தானே தரும். அதாவதுங்க, ஒரு மரம் இப்படியெல்லாம் இருக்கு, அதான் மர சின்னா வின்னா. ஒரு மரம் என்றால் எல்லா பலனையும் தரக்கூடிய மரத்தை நீ ஆட்சியில் இருப்பதனால் எந்த பலனையும் பெற முடியாமல் இருக்கிறதே, தரக்கூடிய அந்த பலனை எல்லாம் நீ தடுக்கிறாயேங்கிறார். மறையின்றி செய்யும் வனை வினைங்கிறார். அதாவது நீ மன்னனாக இருந்து மரமாக இருந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்ய விடாமலையும் தடுத்து இது போன்ற துன்பங்களை நீ தருவதனால் உன் ஆட்சியில் நீ என்ன செய்கிறாய் என்று இந்த இன்னா நாற்பது கேட்கிறது. இதுதான் சொல்கிறது நமது இலக்கியம். வாழ்வியலுக்கு எவ்வளவு எடுத்துக்காட்டா இருக்குது பாருங்க. இதுதான் வருமுன் காப்பது என்று பொருள். நாம் இது போன்ற செய்திகளை நமது சேனல்ல கேட்பதற்காக நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.